ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். யார் யார் வந்திருக்கீங்க? முகமது ஆத்தீஃப், முகமது அனஸ், நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். பிஏபி எனி நல்லா இருந்ததா? அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக். எஸ், யார் அடுத்து வர போறாங்க? இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை மாட்டவே மறந்துட்டேன். ஓகே, கிளியரா இருக்கா? வேறு யார் வந்திருக்கா? ஆரம்பிச்சிருவோம், ஒரு நிமிஷம் தான் இப்போ. ஓகே, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹபிதஹுல்லா அவங்களுடைய ஹவுகாலா புத்தகத்தை நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் திக்ரை பத்தி. இதுல உள்ள நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கைகள், நம்முடைய ஈமானுக்குரிய நம்பிக்கை விஷயங்களை நம்ம படிக்கிறோம். ஓகேயா? ஃபர்வா ஃபத்தியம் முஹம்மது யஹ்யா welcome. பாரக்கல்லா ஃபீக்கும். மரியம் ராஜபாளையம், அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. இப்போ ஃபோர்த் பாயிண்ட், நாம தேர்ட் பாயிண்ட் வரைக்கும் படிச்சிருந்தோம். அதாவது அகீதா விஷயமா என்னென்ன நாம ஹவுக்கலால தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு. இப்ப நாலாவது பாயிண்டா நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, இந்த ஹவுக்கலாவில் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா திக்ரில் ரெண்டு வகையான ஏகத்துவங்கள் இருக்கின்றன. டூ கேட்டகரிஸ், ரெண்டு கேட்டகரியில ரெண்டு வகையில தௌஹீதுடைய வகைகள் இருக்கு. ஏற்கனவே தௌஹீதுடைய வகைகள் நிறைய நம்ம படிச்சிருக்கோம். இனிய இஸ்லாமிய பாடங்கள்ல நடத்தியிருக்கேன், இஸ்லாமிய சீர்திருத்த வழிகாட்டியில் நடத்தியிருக்கேன், இன்னும் பல வழிகள்ல உங்களுக்கு நான் தௌஹீதுடைய வகைகளை சொல்லியிருக்கிறேன். மூன்று வகைகள் இருக்கு. தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அப்படின்னா என்ன? தௌஹீதுல் ருபூபியா நான் லாஸ்ட் நம்முடைய ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடத்தின வகுப்புல கூட சொன்னேன். ருபூபியா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தான் ரப்பு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் ரப்பாக முடியாது அப்படின்னு நம்ம ஈமான் கொள்றோம். அல்லாஹ் மட்டும்தான் ரப்பு, அவனுக்கு அவனை போல வேறு யாரும் ரப்பாக இருக்க முடியாது. அல்லாஹ் தான் படைக்கிறவன், உயிர் கொடுக்கிறவன், நமக்கு தேவையானதை கொடுக்கிறவன், எல்லாமே அவனுடைய சக்தியில தான் இருக்குது. அவன் அவன் தான் எல்லாத்தையும் செய்யறான். அப்ப இந்த விஷயத்துல யாரையும் அல்லாஹ்வுக்கு இணையா ஆக்காம நம்புறதா தௌஹீத், தௌஹீத் ருபூபியா.
ரெண்டாவது தௌஹீதுல் உலூஹியா. அல் உலூஹியானா அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்துக்கு வணங்குவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்கக்கூடாது. எல்லா இபாதத்துக்களும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நம்ம செய்யணும். ஓகே, இந்த விஷயத்த ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யணுங்கிற நம்பிக்கைய அவர் நம்புறதைத்தான் அந்த தௌஹீத். அவர் நம்புறது மட்டும் இல்லை, செயல்லையும் அவர் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற எதையும் யாரையும் வணங்கக்கூடாது. இது தௌஹீதுல் உலூஹியா. உலூஹியாங்கிறது இலாஹுங்கிற வார்த்தையிலிருந்து வர்றது. அப்ப அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்பட தகுதியானோ அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இது தௌஹீதுல் உலூஹியா. மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத். அது அல் அஸ்மானா அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்றது. அல்லாஹ்வுடைய பெயர்கள் அல் அஸ்மாஉல் ஹுஸ்னா இருக்குல்ல, அதுதான். வசிஃபாத், அஸ்ஸிஃபாத்னா அல்லாஹ்வுடைய பண்புகள், அட்ரிபியூட்ஸ். அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ்வுடைய பெயர்கள்லையும் இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல வேற இடங்கள்ல ஹதீஸ்கள்ல என்னென்ன அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய அட்ரிபியூட்ஸ் என்னென்ன அப்படின்னு வந்திருக்கோ அது எல்லாத்தையும் அப்படியே நாம நம்பிக்கை கொள்வோம், அதை ஏத்துக்குவோம். அதுல யாரையும் நாம இணையா சமமா சொல்லவே மாட்டோம். அல்லாஹ் மட்டும்தான் அந்த பண்புகளுக்கு உரியவன். இந்த மூன்று கேட்டகரியில ரெண்டு கேட்டகரி தௌஹீது இந்த ஹவுகலால இருக்கு அப்படின்னு நம்முடைய ஷேக் சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. சொல்ல போனா மொத்தம் மூன்று கேட்டகரியுமே இந்த ஹவுகலால இருக்கு. ஆனா அதை ரெண்டு கேட்டகரியா பிரிச்சு கூட சொல்லலாம். அதைத்தான் இங்க நம்ம படிக்க போறோம் பாருங்க. ஒன்று தௌஹீதுல் இல்மி. ஆஹ் இது என்ன, இப்ப நீங்க சொன்ன மூணு கேட்டகரியில இந்த மாதிரி ஒரு பேரே சொல்லலே உஸ்தாதுன்னு கேட்பீங்க. தௌஹீதுல் இல்மி, இல்மினா என்ன? இல்மு அறிவு சொல்லுவோம்ல, கல்வி. அப்போ தௌஹீதுல் இல்மினா தௌஹீதுடைய கல்வி. இது முதல் கேட்டகரி. இது தௌஹீதுல் ருபூபியா என்றும் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் என்றும் ரெண்டு வகையாக உள்ளது. இப்ப மூணு கேட்டகரியில ரெண்டு இப்போ ஒரே கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்தாச்சு. எப்படி? தௌஹீதுல் இல்மி அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் ஒருவன் தான் உண்மையான ரப்பு, அவனுக்கு இணையா வேறு யாரும் ரப்பு இல்லை. அல்லாஹ்வுக்கு என்னென்ன பெயர்கள், நேம்ஸ் இருக்கோ, அழகான பெயர்கள் குர்ஆன்லயும் சுன்னாவிலையும் சொல்லப்பட்டிருக்கோ, அந்த சொல்லப்பட்ட எல்லா பெயர்களிலும் உள்ள பண்புகள், இன்னும் அல்லாஹ் எப்படி தன்னுடைய பண்புகளை சொல்லுது, இது எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்கு மட்டும் நம்புறதும் அல்லாஹ்வுக்கு இணையா வேறு யாருக்கும் அது இல்லை அப்படின்னு நம்புறது தான் தௌஹீதுல் இல்மி. அதாவது இதெல்லாம் கல்வி சம்பந்தப்பட்டது, அல்லாஹ்வை பற்றி அறியறது, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னு அவனை அவனை ரப்புன்னு அறியறது, அவனுடைய பேர்கள் என்னென்ன அறியறோம் இல்லையா, அவனுடைய பண்புகள் அதுல அறியறோம் இல்லையா. அப்ப இந்த இந்த ரெண்டு கேட்டகரி இருக்குல்ல, தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத், இந்த ரெண்டையுமே தௌஹீதுல் இல்மி அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
அப்ப இன்னும் ஒரு கேட்டகரி இருக்கே, என்ன நான் சொன்னேன் இல்லையா, மூணுல இன்னொன்னு ஒரு சொன்னேன், ரெண்டாவது அதுதான் சொன்னேன், தௌஹீதுல் உலூஹியா. இத ரெண்டாவது ஒரு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. எப்படின்னா, மற்றொன்று தௌஹீதுல் அமலி. இது எப்படி தௌஹீதுல் அல அமலி அப்படின்னா அதுதான் தௌஹீதுல் உலூஹியா ஆகும். அப்ப மொத்தம் மூணு கேட்டகரியில முதல் ஆஹ் முதலாவது தௌஹீது ருபூபியா அல்ல அஸ்மா சிஃபாத் ரெண்டையும் சேர்த்து ஒரு கேட்டகரி. ஏன்னா இது இல்மு சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றிய இல்ம், அல்லாஹ்வை பற்றிய நாலேஜ், அவனை பற்றிய அறிவு, அவை தௌஹீதுல் இல்மி. ஆனா தௌஹீதுல் உலூஹியா இருக்குதே, அல்லாஹ்வை தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாதுங்கிறது, இதெல்லாம் நம்முடைய செயல்கள் சம்பந்தப்பட்டது இல்லையா? அப்ப நாம அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாதுங்கிறது நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஆக்ஷன்ஸ், இதெல்லாம் அதுல இருக்கிறனாலதான் இதை அத்தௌஹீதுல் அமலி அப்படின்னு சொல்றாங்க. அத்தௌஹீதுல் அமலி, அமல் சம்பந்தப்பட்ட தௌஹீத். ஓகே, அப்போ என்ன இதுல இருந்து தெரியும்னா, ஹவுக்கலாவுல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு நம்ம திக்ருல சொல்லும் போது தௌஹீதுடைய எல்லா வகையுமே சொல்லிடுறோம். அது ரெண்டா சொல்லும் போது இல்மி அமலி ரெண்டு தௌஹீதும் இதுல இருக்கு. அல்லாஹுவே வணங்கணும் அப்படிங்கிறத நாம இதுல சொல்றோம். இப்ப பாருங்க, அதுக்கு அடுத்தது ஷேக் எழுதுறாங்க, ஒரு அடியான். ஒரு அடியான்னா என்ன? நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய ஸ்லேவ்ஸ். ஓகே, அல்லாஹ்வுடைய ஸ்லேவா இருக்கவே ஒரு ஸ்லேவ் அல்லாஹ்வினுடைய ருபூபியத் எனும் பராமரிப்பு தன்மையையும், அல்லாஹ்வுடைய தௌஹீது ருபூபியா இருக்குது, அது அப்படின்னா என்ன? அல்லாஹ் தான் பராமரிக்கிறான். அதாவது நல்லா தான் நமக்கு உணவளிக்கிறான், நமக்கு தேவையானதை கொடுக்குறான், எல்லாம் அல்லாஹ் தான் செய்யறான். அல்லாஹ்வுடைய பராமரிப்பு தன்மையையும் மேலும் அவனுடைய கமாலியத் எனும் முழுமைத்தன்மையையும். கமாலியத்னா என்ன தெரியுமா? எல்லாத்தையும் அல்லாஹ் முழுமை பெற்றவனா இருக்கு, அதாவது குறையே இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகள் ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் முழுமையானவன், அதாவது பெர்ஃபெக்டா முழுக்க அவனிடம் இருக்கு. அதுல கொஞ்சம் இருக்குது, குறைவா இருக்குது, அவனுக்கு பலவீனம் இருக்குது, இதெல்லாம் இல்லை. அதான் கமாலியத். அல்லாஹ்வுடைய பண்புகள்ல அவனுடைய அட்ரிபியூட்ஸ்லயும் சரி, அவனுடைய ருபூபியத் எல்லாத்துலயுமே அவன் ஒரு அவன் கமால். கமால்னா முழு முழுமையா இருக்கிறது, ஃபுல்ஃபில்லா இருக்கிறது, அதைத்தான் கமாலியத்துன்னு சொல்றது. இந்த முழுமைத்தன்மையையும் அவனது அஸ்மா எனும் பெயர்களிலும் சிஃபாத் எனும் பண்புகளில் உறுதிப்படுத்தினால், எதுல இந்த கமாலியத்தை சொல்றேன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பேர்கள் இருக்கு, நேம்ஸ். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அட்ரிபியூட்ஸ், அட்ரிபியூட்னா என்ன? அல்லாஹ்வுடைய பண்பு. இப்ப அல்லாஹ் தாலாவுக்கு அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு பேர் சொல்றோம் நாங்க. இந்த அல்லாஹ்வுடைய அழகான பெயர்கள் ரெண்டு பேர் சொன்னேன்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம், இந்த ரெண்டுத்துலயும் அல்லாஹ்வுடைய பண்புல எந்த பண்பு சொல்லப்படுது தெரியுமா? அவனுடைய மெர்சி. எது? அவனுடைய கருணை. அல்லாஹ் ரொம்ப அன்புள்ளவன், கருணை உள்ளவன்கிறது தான் அல்லாஹ்வுடைய அர் ரஹ்மான் அர் ரஹீம் பேர் சொல்லுது. இதுல அல்லாஹ்வுடைய கமாலியத்து இருக்குது. கமாலியத்துல முழுமை நிலை இருக்குது, அது குறையே இல்லை. அல்லாஹ்வுடைய கருணை குறையே இல்லாதது, அல்லாஹ்வுடைய அன்பு குறையே இல்லாதது. இந்த மாதிரி ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய பேர்லையும் அல்லாஹ்வுடைய கமாலியத் முழுமை நிலை இருக்குது. இப்ப நாமும் அன்பு காட்டுறவங்க தான், நம்ம நாமும் ரஹீம் தான் நாமளும். ஆனா அர் ரஹீம் இல்லை. அர் ரஹீம்னா முழுமையான நிலை இருக்கிறது. நாம ரஹீமா அல்லாவோட அல்லாவோடமும் அல்லா அல்லாவுடைய படைப்புகள்கிட்ட நம்ம அன்பு காட்டுறோம். நமக்கும் ஒருத்தர் மேல கருணை வருது, மெர்சி வருது, இதெல்லாம் இருக்கு. ஆனா நம்முடைய இதெல்லாம் குறைவுள்ள பண்பு. அல்லாவுக்கு குறையே இல்லை, ஃபுல்லா இருக்கும், முழுமையா இருக்கும், பெர்ஃபெக்ஷனோட இருக்கும். இதை வந்து அல்லாவுடைய பண்புகளிலும் பெயர்களிலும் இந்த கமாலியத்தை உறுதிப்படுத்துதா உறுதிப்படுத்தினா கன்ஃபார்மா இருக்குது. அவனுக்கு அல்லாவை தவிர ஒதுங்கும் இடம் வேறு இல்லை. இதை நாம உறுதிப்படுத்தினா யார் அப்படி ஒரு அடியார், ஒரு ஸ்லேவ் உறுதிப்படுத்துறாரோ, அல்லாவுடைய ருபூபியத்தை முழுக்க நம்புகிறாரோ, அவருக்கு அல்லாஹ்வை விட்டுட்டு வேறு ஒதுங்குற இடமே இல்லை. அல்லாஹ்விடமே அவர் சரணாயிடுறாரு, அல்லாஹ்விடம் தான் உதவி கேட்பாரு, அல்லாஹ்வை தான் நம்பி இருப்பாரு அப்படின்னு ஷேக் அவங்க எழுதுறாங்க. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அவனை தவிர வேறு எவனையும் அவன் நாடமாட்டான். யாரு? ஒரு அடியான், ஒரு ஸ்லேவ். எப்படிப்பட்டவன்னா அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் எதுக்கும் நாடமாட்டார். நாடமாட்டார்னா போய் அவங்கள்ட்ட நின்றுட்டு இருக்க மாட்டார். அல்லாஹ்வை நம்புறது போல அவங்கள நம்ப மாட்டாரு. இப்படி அவன் இல்லை என்றால் ஒரு அடியார், அதாவது ஒரு ஸ்லேவ், அல்லாஹ்வுடைய ஒரு ஸ்லேவ், ஒரு முஸ்லீம் இப்படி இல்லைன்னா அவர் அல்லாஹ்வின் ருபூபியத்தையும் அவனது அஸ்மாவ சிஃபாத்தையும் முழுமையாக ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். உண்மையில ஒருத்தர் அல்லாஹ்வை மட்டும் நம்பி ஹவுக்கலாவுல சொல்ற மாதிரி அல்லாஹ்வோட மட்டும் உதவி தேடுறது, அல்லாஹ் அல்லாஹ்வைத்தான் அவர் எல்லாத்துக்கும் நம்பி இருப்பார்னா அவர் தான் அல்லாஹ்வுடைய ருபூபியத்தையும் அஸ்மா சிஃபாத்தையும் உறுதியா நம்பினவர். இல்லைன்னா அவர் அதை முழுமையா நம்பினவரா இல்லை.
அல்லாஹ் அல்லாஹ் தான் ரப்புங்கிறதுல அவருக்கு முழுமையான உறுதியான நம்பிக்கை இல்லை. அல்லாஹ்வுடைய அழகான பேர்கள், அவருடைய சிஃபாத் பண்புகள் எல்லாம் நம்புறதுல அவருக்கு உண்மையான முழுமையான ஈமான் இல்லை, ரொம்ப குறைவுள்ள ஈமான், ரொம்ப வீக் ஈமான் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவன் அல்லாஹ்வுக்கு தகுதியான அனைத்து பண்புகளையும் உறுதிப்படுத்தி, ஒரு ஒரு ஆள், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கலாம், boy or girl, whoever maybe, அவரு அல்லாஹ்வுக்கு தகுதியான, அல்லாஹ்வுக்கு தகுதியானன்னா அல்லாஹ்வுக்கு எது ஹக்கா அல்லாஹ் சொல்லியிருக்கானோ, அல்லாஹ் தனக்கு சொல்லியிருக்கிற விஷயங்களை நம்பணும் இல்லையா, அந்த மாதிரி அவனுடைய எல்லா எல்லா பண்புகளையும் உறுதிப்படுத்தி, அல்லாஹ் தனக்கு இன்னென்ன பண்பு இருக்குது, இப்படி இப்படி தானு அப்படின்னு குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அதை எல்லாத்தையும் நம்பணும், உறுதிப்படுத்தணும். இப்ப அல்லாஹ்வுக்கு முகம் உண்டுன்னு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு அந்த பண்பு இருக்கு, சிஃபத். நாம அதை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, இமேஜின் பண்ணக்கூடாது, அல்லாஹ்வுடைய முகம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நாம ஈமான் கொள்ளணும் அல்லாஹ்வுக்கு அவனுக்கு தகுதியான முறையில. இப்ப நாமெல்லாம் நமக்கு தகுதியான முறையில தான் அல்லாஹ் நமக்கு உருவம் கொடுத்துருக்கான், அதாவது நமக்கு முகம் கொடுத்துருக்கான். ஓகேயா? இப்ப நம்ம முகம் இருக்குது, கண்கள் இருக்குது, கைகள் இருக்குது, இது நமக்கு மனுஷன்னா இப்படி இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் கொடுத்தது. ஆனா இந்த மாதிரிலாம் நம்ம அல்லாஹ்வை நினைக்க முடியாது. அல்லாஹ்வுக்கு முகம் உண்டு, ரெண்டு கண்கள் உண்டுலாம் ஹதீஸ்ல வந்துருக்கு, குர்ஆன்ல ஆயத்துல இருக்குது. ஆனா நம்ம இதை நம்பும் போது இதை எதோடு கம்பேர் பண்ணாம, அப்படி ஒப்பிடாம, உதாரணங்கள்லாம் சொல்லாம, அல்லாஹ்வுக்கு தகுதியான அவனுடைய உயர்வு, அவனுடைய கிரேட்னஸ், ஹைனஸ், அந்த ஹைனஸ்க்கு கிரேட்னஸுக்கு ஏத்த மாதிரி தான் நம்புறோம், அப்படியே நம்பணும். அதை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படி உறுதிப்படுத்தி அவனுக்கு தகுதியற்றவைகளை நீக்கி, அவனுக்கு தகுதி இல்லாததை நீக்கிடணும். எப்படி நீக்கிடணும்? நாமளா நீக்கிறதா? நாம நினைச்சா நீக்க நீக்கிறதா? இல்ல, அல்லாஹ் அல்லாஹ் எதை தனக்கு இல்லைன்னு சொல்லிட்டானோ அதை நாமளும் மறுக்கணும். அல்லாஹ் தனக்கு எது சொல்லலையோ அதை உண்டு நாம ஒண்ணு உருவாக்க கூடாது. இப்ப அல்லாஹ்வுக்கு மகன் உண்டா? இல்ல, நம்ம இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறான். சரியா? ஆனா கிறிஸ்டின்ஸ் அல்லாஹ்வுக்கு மகன் உண்டுன்னு தாங்களா கற்பனை பண்ணாங்க. இதை இமேஜின். அதனால ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம அல்லாஹ்வுடைய ஒரு நபியா அல்லாஹ் அனுப்பி வச்சு ஈசாவை, ஜீசஸ அவங்க அல்லாஹ்வுடைய மகன், சன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தகுதிக்குரியது இல்லை. அல்லாஹ் தஆலா உயர்ந்தவன், இதையெல்லாம் விட்டு உயர்ந்தவன். அப்ப நாம அதை மறுக்கிறோம், அதை நீக்கிடுறோம். இல்ல அல்லாஹ்வுக்கு மகன்லாம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அல்லாஹ்வே சொல்லியிருக்கிறான், லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறலன்னு சொல்றான், யாருக்கும் பிறக்க பிறக்கவும் இல்லைன்னு சொல்றான். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு தகுதியற்ற, அல்லாஹ்வுடைய உயர்வுக்கு எதிரா இருக்கக்கூடிய எந்த பண்பையும் நம்ம சொல்ல மாட்டோம். அல்லாஹ் அல்லாஹ் சொன்னதை சொல்லுவோம், அதை அல்லாஹ்வுடைய உயர்வுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்பிக்கை கொள்வோம். ஓகே, அவன்தான் அனைத்தையும் படைத்தவன் என்று சொன்னாலும் அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லாத வரை அவன் ஈமானியனாகவும் தௌஹீத்வாதியாகவும் ஆக முடியாது.
இப்ப ஒருத்தர் அல்லாஹ்வுடைய அனைத்து பண்புகளையும் உறுதிப்படுத்தி அவனுக்கு எதிராக இருக்கிற தகுதியற்ற விஷயங்களை நீக்கினாலும், அவன் அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தான் என்று சொன்னாலும், ஆனா அவரு லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிற கலிமா சொல்லாத வரைக்கும் அவர் ஈமான் உள்ளவர் ஆக முடியுமா? ஆக முடியாது. அவர் ஈமான் உள்ளவர் இல்லை. கலிமா சொல்லலைன்னா காஃபிர் தான் அவர். அவர் தான் கலிமா சொன்னாதான் தௌஹீத் உள்ளவர். முவஹீத், முவஹீத்னா தௌஹீதை ஏற்றுக்கொண்டவர். அப்போ தௌஹீத்வாதி அப்படி ஆகும். இதெல்லாம் சொல்லாம லா இலாஹ இல்லல்லாஹ் ஏத்துக்காம அவர் உண்மையான ஈமான் உள்ளவரும் இல்லை, தௌஹீத்வாதியும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். பிறகு அவன் அந்த கலிமாவுக்கு ஏற்ப அமல் செய்வான். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன பிறகு அதுக்கேற்ற மாதிரி அமல் செய்யணும். அமல்னா என்ன? அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்கக்கூடாது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவார், அல்லாஹ்வை தொழணும், அல்லாஹ்வுக்கு தான் எல்லா இபாதத்தும் செய்யணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டான். ஒரு அடியானா இருந்தா, நல்லவனா இருந்தானா, அல்லாஹ்வை கீழ்ப்படிஞ்சவனா அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டான். அவனை தவிர வேறு யாரின் மீதும் நம்பிக்கை வைக்க மாட்டான். அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யார் மீதும் நம்பிக்கை இருக்காது அவனுக்கு. அவனுக்காகவே தவிர வேறு யாருக்காக அமல் செய்ய மாட்டான். அமல் செய்யறது அல்லாஹ்வுக்காக தான் அவர் அமல் செய்வார். அவர் இஹ்லாஸ், இஹ்லாஸ்னா மனசு தூய்மையா அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யறது. அல்லாஹ்வுடைய திருப்தி, அன்பு, அல்லாஹ்வோட கூலி கிடைக்கணும், சொர்க்கம் கிடைக்கணும், இதுக்காக தான் செய்யணும். இப்ப தொழுகிறாங்க, இப்ப காலையில எழுப்பி விட்டுருப்பாங்க, என்ன இது அம்மா எழுப்பி விட்டுட்டாங்க, இது மாதிரி அத்தா எழு வாப்பா எழுப்பி விடுறாங்களே அப்படின்னு தொழக்கூடாது. அல்லாஹ்வுக்காக உண்மையில ஆசையா தொழணும். அதுதான் உண்மையில நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுக்கு அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றோம்னா நாம உண்மையா அல்லாஹ்வை வணங்கணும் தான். ஏன்னா அல்லாஹ் நமக்கு படைச்சவன், நமக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துருக்கிறவன். அப்படி இருக்கும்போது நாம வேற யாருக்காக தொழ தேவையில்லை, அல்லாஹ்வுக்காக தொழணும். அப்ப நம்முடைய எந்த அமலா இருந்தாலும் இஹ்லாஸ் இருக்கணும், அதெல்லாம் அல்லாஹ்வுக்காக செய்யணும். அது வெறும் தொழுகை மட்டும் இல்லை. என் வீட்டிலே சில வேலைகள் செய்யறோம் அப்படின்னா அல்லாஹ்வோட எனக்கு கூலி கிடைக்கணும், அல்லாஹ்வுக்காக நான் செய்யணும், அல்லாஹ் எனக்கு இப்படி கட்டளையிட்டு இருக்கிறான், அதை நான் செய்யறேன், அதனால செய்யறேன் அப்படின்னு தான் நம்பணும். நாம ஏதோ என்ன செய்யறது, இப்படி மாட்டிக்கிட்டோம், இப்படி இருக்கிறோம், வாழ்க்கை இப்படி போகுதுன்னு நினைக்கக்கூடாது. அதுல எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வோட இது கூலி கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்கணும். அல்லாஹ்வோட கூலி கிடைக்கும்னா செய்வோம். அல்லாஹ்வோட கூலி இல்லை, இது தப்பு, ஹராம், செய்யக்கூடாது அப்படின்னு செய்வோமா? செய்யக்கூடாது. ஏன்னா தண்டனை கிடைக்கும். அப்போ ஒருத்தர் ஹவுக்கலாங்கிற அந்த லா ஹவுல வலா குவத்தி இல்லா பில்லா திக்ர சொல்றாருன்னா அவருடைய உள்ளத்துல, அவருடைய ஹார்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஈமானுடைய ஸ்ட்ராங்னஸ் இருக்கு, பவர். இதையெல்லாம் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா இங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, அடுத்த பாயிண்ட் அஞ்சாவது பாயிண்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. அதை நான் படிச்சேன்னா நிச்சயமா இது இருபது நிமிஷத்துக்கு மேல போகும். ஆல்ரெடி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இது போதும் இன்ஷா அல்லாஹ். அஞ்சாவது பாயிண்ட் வந்து ஆமா ஒன்றரை ப ரெண்டு பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா ரெண்டு பக்கம் வருது. இன்னைக்கு இது போதும் இன்ஷா அல்லாஹ். அதனால நாம இன்னைக்கு படிச்சதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஹவுக்கலா குவத்த இல்லா பில்லா சொல்றதை கொண்டு அல்லாஹ்வுடைய தௌஹீதுடைய மூன்று வகைகளையுமே நாம கன்ஃபார்மா உறுதியா ஏத்துக்கிறோம். ஓகே, அல்லாஹ்வுடைய தௌஹீதுடைய மூன்று வகையுமே நம்ம உள்ளத்துல உறுதியா ஏத்துக்கிறோம். அப்போ தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா சிஃபாத், இது மூணு வகை இருக்குதா இல்லையா? நான் சொன்னேன் ஆரம்பத்துல. இந்த மூணு வகையும் ஷேக் வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. அதுல அல்லாஹ்வுடைய ருபூபியத்தையும் அஸ்மா சிஃபாத்தையும் ரெண்டையுமே தௌஹீதுல் இல்மி, தௌஹீதுல் இல்மி அப்படின்னா இல்மோடு சம்பந்தப்பட்ட தௌஹீத். அதாவது அல்லாஹ்வை பற்றி அறியறது, அவனை புரிஞ்சுக்கிறது, அவன் அவனை நம்புறதுல அவனை பற்றி கல்வி, நாலேஜ், அந்த நாலேஜ் சம்பந்தப்பட்ட தௌஹீத் தான் தௌஹீது ருபூபியா, அஸ்மா சிஃபாத். இன்னொன்னா பிரிச்சா ஒன்னே ஒண்ணு இருக்கிறது என்ன? அல் உலூஹியா, தௌஹீதுல் உலூஹியாவை தௌஹீ அத் தௌஹீதுல் அமலி அப்படின்னு சொல்றாங்க. அது தௌஹீத் ஏன்னா அது அமல் சம்பந்தப்பட்ட, அது நம்முடைய செயல்கள். ஒண்ணு கல்வி, இன்னொன்னு செயல். கல்விங்கிறது அதுல தான் அல்லாஹ்வை நம்ம அறியறதுல ருபூபியத்தையும் அஸ்மா சிஃபாத்தையும் அறியறது. இன்னொன்னு நம்முடைய செயல்பாடு, நாம செய்யற அமல்கள். அப்படின்னா அதுல தௌஹீதுல் உலூஹியா தான். ஏன்னா அல்லாஹ்வை தான் வணங்கணும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இந்த எல்லாமே லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவில் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அதுலயும் அல்லாஹ்வுடைய கமாலியத், அவருடைய பெயர்கள்லையும் சிஃபாத்துகள்லையும் கமாலியத்துங்கிற முழுமை தன்மை, அதாவது முழுமை பெர்ஃபெக்ஷன், அதுல குறையில்லாத நிலை, முழுமையா இருக்கிற நிலை, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் அவர்கள் எழுதுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம அல்லாஹ் நாடினால் நாளைக்கு இதனுடைய கண்டினியூட்டியா ஃபிஃப்த் பாயிண்ட் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். வேற யார் வந்திருக்கிறது? நஜியா இஃபாத், வஃபீகா ஃபர்ஹானா, நல்லா இருக்கீங்களா? பாரக்கல்லா ஃபீக்கும். உமர் விழுப்புரம், பாரக்கல்லாஹ். சாலிகா, அஸ்மா ஹாதியா, welcome. Mohammed Ridwan, பாரக்கல்லா ஃபீக், மாஷா அல்லாஹ். அத்தீக்குர் ரஹ்மான், முஹம்மது ஆகில், ஹபீஸ் ரஹ்மான், தைசீரா, எப்படி இருக்கீங்க? நந்தனம் அபுபக்கர் சித்திக், welcome. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லாச்சு உங்களை பார்த்து. ஆமா, வெரி குட். தௌஹீதுல் இல்மி, தௌஹீதுல் அமலி, வெரி குட், மாஷா அல்லாஹ். ஓகே, உமாமா முஹம்மத், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.